பீகார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறனால தான் மோடி வந்து பிரதமராக இருந்தார். இதே நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாராவது பிரதமராக ஆயிருப்பாங்க. இதை ஏன் இப்போ நான் சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னா, பிரதமர் வந்து அவங்க அவங்க சைடில் இருந்த மொழியை வந்து நம்ம தமிழ்நாட்டில் திணிக்கணும். அது இல்லாமல் அவங்க அவங்க நாட்டில் அவங்க மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் கொண்டு வந்து இங்கே திணிக்கணும். ஏன்னா இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அதிகமாக இருக்கோமோ இல்லையோ, தமிழர்கள் நம்ம அதிகமாக இருக்கோமோ இல்லையோ, வடக்கர்கள் ஹிந்திக்காரர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. போகிற போக்கை பார்த்தா நம்ம தமிழ்நாட்டையே அவங்க ஆக்கிரமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் சிஎம்க்கு இல்லை சிஎம்லேருந்து பெரிய பெரிய அதிகாரிக்கு என்ன தெரியுமா மைண்ட் செட்டப்பாக இருக்கும், இனிமேல் நீங்கள் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நம்ம மக்கள் தொகை அதிகமாகும், அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் யாராவது பிரதமராக வருவோம், அப்போ தான் இந்த சில விஷயங்களை மாற்ற முடியும், நம்ம தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது இப்போது.